அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜூஸ் 30 சூரத்துன் நாசியாத் ஆயத்துகள் 15 முதல் 24 வரை. இதற்கு முன்னாடி நம்ம என்ன ஆயத்துகள் பார்த்தோம் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க, மறுமை நாள் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கிண்டலுக்காகவும் கேலிக்காகவும் கேட்பவர்கள் கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி ஒரு நாள் இருந்தது அப்படின்னா நாங்கள் நஷ்டவாளிகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பி கேள்வியும் கேட்குறாங்க, நாங்கள் மக்கி போனதற்கு பிறகு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக எழுப்பப்படுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு ஒரு சத்தம் போதும், அந்த சுர் ஊதப்படுறது போதும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறான். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆயத்துகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு எப்படி அட்வைஸ் பண்ணுறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
ஆயத் 15. ஹல் அதாக்க ஹதீசு மூசா, உமக்கு வந்ததா மூசாவுடைய செய்தி? அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இங்கு கேள்வி கேட்கிறான். யாரை கேட்கிறான் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கேட்கிறான். எதற்காக கேட்கிறான்? அவங்களுக்கு மூசா அலைஹி வஸல்லமுடைய ஸ்டோரியை நிறைய தரக்க வஹி மூலமாக அவங்களுக்கு அறிவிச்சிருக்கான். அப்போ இந்த செய்தி வந்ததா அப்படின்னு ஏன் கொஷின் கேட்குறான் அப்படின்னா, நீங்கள் நினைவுபடுத்தி பாருங்க, ஏன்னா இப்போ உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு லெசன் அதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஏன் அப்படின்னா மக்காவாசிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம வெறுக்கிறாங்க, மறுக்கிறாங்க, அவங்க சொல்கிறத கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போது இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் அதை நினைவு கூர்ந்து பாருங்க, மூசாவுடைய செய்தியை நினைவில் கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் உடைய செய்தி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இத் நாதாஹு, அவரை அழைத்த சமயத்தை, ரப்புஹு அவருடைய இறைவன், பில்வாதி பள்ளத்தாக்கில், அல் முகத்தசி பரிசுத்தமான துவா துவா. அப்போ இங்கே தன்னுடைய ரப், யாருடைய ரப்? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ரப் அவரை கூப்பிடுறாங்க. எங்கே கூப்பிடுறாங்க? பள்ளத்தாக்கில் கூப்பிடுறான். அந்த பள்ளத்தாக்கு, அந்த துவா அப்படிங்கிற பள்ளத்தாக்கு ரொம்பவே பரிசுத்தமானது. அப்போது இது எப்போ நடந்தது அப்படின்னா, மத்தியன்லேருந்து ஒரு பயணத்தை மேற்கொள்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்படி பயணம் மேற்கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு மிகவும் குளிராகவும் அதே போல் இருட்டாகவும் இருக்குது. அப்போ தூரத்தில் நெருப்பு அவங்க கண்ணில் தென்படுது. அப்போ தன்னுடைய ஃபேமிலிகிட்ட என்ன சொல்கிறாங்க, நான் அங்கிருந்து சிறிது நெருப்பையோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து வழி என்ன அப்படின்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு போகிறாங்க. இந்த துவா பள்ளத்தாக்கு ஏன் ரொம்ப பரிசுத்தமானது அப்படின்னா, அங்கே தான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட பேசியிருக்கான். அதனால் அது பரிசுத்தமானது. அடுத்த ஆயத் 17. இத் ஹப் செல்வீராக, இலா ஃபிரௌன் ஃபிரௌனிடம், இன்னஹு நிச்சயமாக அவன் தகா வரம்பு மீறினான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இங்கே என்ன சொல்கிறான், நீங்கள் ஃபிரௌன் கிட்ட போங்க, ஏன் அப்படின்னா அவன் வரம்பு மீறியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. தகா அப்படின்னா என்னென்னா வரம்பு மீறுறது. இப்போ இந்த வேர்டுக்கு நீங்கள் சுனாமி அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு கடலுடைய தண்ணீர் எப்படி இருக்கணும், அது அலை அலை அடிச்சுட்டு அப்படியே அமைதியாக இருக்கக்கூடியது தான். அப்போது சுனாமி அப்படிங்கும்போது வரம்பு மீறி அந்த தண்ணி வெளியே வர்றது தான் தகா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இங்கே யார் ரொம்ப வரம்பு மீறி இருக்கா? ஃபிரௌன். அல்லாவிற்கு என்ன வரம்பு மீறி இருக்கான் அப்படின்னா தான் தான் ரப் அப்படின்னு அவன் சொல்லக்கூடியவனாக இருக்கான். மக்கள்கிட்ட எப்படி வரம்பு மீறியவனாக இருக்கான்னா எல்லாத்தையும் ரொம்ப துன்புறுத்தக்கூடியவனாக இருக்கான். அடுத்த ஆயத் 18. ஃபகுல் இன்னும் கூறுவீராக, ஹல் லக உனக்கு விருப்பமா, இலா அன் தஸக்கா நீ பரிசுத்தம் அடைவதற்கு. அப்போ இங்கே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவன்கிட்ட போகிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன சொல்லணும், உனக்கு விருப்பமா, நீ பரிசுத்தம் அடையணுமா அப்படின்னு நீ கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தங்களுக்கு நம்ம ரெண்டு வகையில் ஒரு விஷயத்தை ஏற்றி வைக்கலாம். ஒன்று கட்டளையாக சொல்கிறது, இன்னொன்று உங்களுக்கு இஷ்டம் இருக்கா அப்படின்னு கேட்குறது. ஏன்னா ஒரு மஷூரா அப்படின்னு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு இஷ்டம் இருக்கா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதை ஏற்றுக்கிறதுக்கு உண்டான மனப்பக்குவம் அவங்களுக்கு அமையும். அதனால தான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட நீங்கள் அங்கே போங்க, போய் ஃபிரௌன்ட்ட என்ன கேளுங்க, நீ தூய்மை அடையணும், பரிசுத்தம் அடையணும்னு உனக்கு ஆசை இருக்கா, விருப்பம் இருக்கா அப்படின்னு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கேட்க சொல்கிறான். அடுத்த ஆயத் 19. வ அஹ்தியக இன்னும் உமக்கு நான் நேர்வழி காட்டுவதற்கு, இலா பக்கம், ரப்பிக்க உம் இறைவன், ஃபதஹ்ஷா ஆகவே நீ பயந்து கொள்வாய். நீங்கள் பரிசுத்தமாகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அல்லாஹ் கிட்ட செல்லக்கூடிய அந்த வழியை, நேர் வழியை நான் சொல்லித்தரேன், அப்போ நீங்கள் அவனை அஞ்சுவீங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட கட்டளையிடுறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்போ ஒரு கல்வி ஞானமானது நமக்கு வரும்போது அது அல்லாஹ்வுடைய பயத்தை நமக்குள்ள உண்டாக்கணும். நம்ம தஃப்சீர் படிக்கிறோம், தஜ்வீத் படிக்கிறோம், எதெல்லாம் படித்து நம்ம அல்லாஹ் கிட்ட நெருங்குறோமோ அது அல்லாஹ்வுடைய பயத்தை நம்மக்கிட்ட கொண்டு வரணும். அப்படி வந்து அந்த இல்ம், அந்த அறிவு வந்து நமக்கு அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு வரல அப்படின்னா அது நேரான வழி கிடையாது. ஒரு கல்வி ஞானம் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய பயத்தை கொண்டு வரணும். அல்லாஹ் தான் பெருசு அப்படிங்கிறத வந்து நினைவில் வந்து எப்போவுமே கொண்டு வரக்கூடியதாக இருக்கணும். அடுத்து என்ன நடக்குது? மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபஅராஹு, ஆகவே அவனுக்கு காண்பித்தார், அல் ஆயத்தை அத்தாட்சியை, அல் குப்ரா மிகப்பெரிய. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன் கிட்ட அந்த பெரிய அத்தாட்சியை காமிக்கிறாங்க. அது என்ன அத்தாட்சினா தன்னுடைய கைத்தடி வந்து பாம்பாக மாறக்கூடிய அத்தாட்சி. இதை பார்த்த உடனே அவனுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னா ஃபகஸப வ அசா, ஆனால் அவன் பொய்ப்பித்தான், வ அசா இன்னும் மாறு செய்தான். அதை வந்து அவன் ஏற்றுக்கலை, பொய் அப்படின்னு சொல்லக்கூடியவனாக இருக்கான். சூரத்துல் ஆராஃப்ல 107வது வசனமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கைத்தடியை கீழே தூக்கி எறியும் போது அது பாம்பாக மாறக்கூடியதாக இருக்குது. அதே போல் தன்னுடைய கைகள் பளபளக்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் அவனுக்கு காட்டப்பட்ட அத்தாட்சிகள். இதை பார்த்ததுக்கப்புறம் சும்ம பிறகு அது பர விலகினான், எஸ் அ முயன்றவனாக. பிறகு இதெல்லாம் பார்த்து அதை விட்டு திரும்புகிறான். எதற்காக திரும்புகிறான் அப்படின்னா சதி செய்ய முயன்றவனாக, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடியவனா திரும்பி போகக்கூடியவனாக இருக்கான். அந்த அத்தாட்சியை இவன் ஏற்றுக்கொள்ளலை. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக நம்ம என்ன செய்யலாம், என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு எஃபர்ட் போடுறதுக்காக அவன் திரும்பி போகிறான். அடுத்து என்ன நடக்குது? ஃபஹஷர இன்னும் ஒன்று சேர்த்தான், ஃபனாதா இன்னும் கூவி அழைத்தான். அவனுக்கு பயம் வந்துருச்சு. எங்க மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பேச்சில் இவங்கெல்லாம் மயங்கிடுவாங்களோ அப்படின்னு என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறேன் அப்படின்னு கூப்பிடுறான். எதை அனௌன்ஸ் பண்ண போகிறான் அப்படின்னா, ஃபகால இன்னும் கூறினான், அன நான் தான் ரப்புக்கும் உங்கள் இறைவன், அல் ஆலா மிக உயர்வான, நான் தான் உங்களுடைய கடவுள், நான் தான் உங்களுடைய ராஜா அப்படின்னு சொல்கிறான். இந்த வார்த்தைகளை எல்லாம் எங்கிருந்து அவன் திருடியிருக்கான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்டிருந்து திருடக்கூடிய வார்த்தைகள் தான் இதெல்லாம். அப்போ இந்த ஆயத்துகளில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஃபிரௌன் அப்படிங்கிறவன் பயப்படுறான், எங்கே நம்மளை நம்பாமல் மூசா அலைஹிஸ்ஸலாமை வந்து நம்பிடுவாங்களோ, அதனால் எல்லா மக்களையும் கூப்பிட்டு நான் தான் உங்களுடைய இறைவன் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறான். அவுதுபில்லா. ஆனால் அவன் பொய்ப்பிக்கக்கூடியவனாக இருக்கான். இதை நம்ம சூரா ஜுஹ்ருஃப்ல 51வது வசனமாக ஃபிரௌன் தன்னுடைய மக்கள்கிட்ட கேட்கக்கூடியவனாக இருக்கான். நான் உங்களுடைய கடவுள் இல்லையா? நான் இந்த இஜிப்தினுடைய கடவுள் இல்லையா? ராஜா இல்லையா? என்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே இந்த ஆறுகள் ஓடவில்லையா அப்படின்னு கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் 52வது வசனத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாமை விட நான் பெட்டர் கிடையாதா அப்படின்னு சொல்கிறான். எந்த ஒரு மனிதனாலும் தான் தான் கடவுள் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போது இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட அல்லாஹ் கேட்குறான், இப்போ நீங்கள் நடந்துக்கிறது இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, தான் தான் கடவுள் அப்படிங்கிறது இதை எல்லாத்தையும் விட மோசமான ஒரு செயல் தானே. அதையே மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கேருந்து பண்ண மாதிரி நீங்களும் பொறுமையோடு நீங்கள் பண்ணுங்க, உங்களுடைய தாவா பணியை செலுத்துங்க, நீங்கள் என்னெல்லாம் வகி கொடுத்துருக்கணும் அதையெல்லாம் சொல்லி காட்டுங்கன்னு ஒரு கம்ஃபர்டபுளான வார்த்தைகளை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு சொல்லி காட்டுறான். இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, மனிதர்களுடைய வார்த்தையில் நம்ம விழுந்துடக்கூடாது, நம்மளுடைய மைண்டை யூஸ் பண்ணணும், எது உண்மையாக இருக்கும் அப்படின்னு நம்பக்கூடியவர்களாக இருக்கணும். இதோட கிளாஸ் எண்ட் ஆகுது. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா.